Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
நார்மல் பீப்புள் வந்து இந்த investment டுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. சேஃபாகவே வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கிடைக்குது அப்படின்னதுன்னா என்னத்துக்காக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரணும், எதுக்காக மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரணும்? சரி, எங்கேயுமே கேரண்டிங்கிற வார்த்தை கிடையாது. நீங்கள் யாராவது கேரண்டின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் நிறைய ப்ரீமியம் பே பண்ணணும். எப்போதுமே யாராவது ஒருத்தர் உண்மை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு மரியாதையே கிடையாது. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, mutual fund investments are subject to market risk. இந்த காஷன் வந்து யாருக்கும் பிடிக்கல.
இது ஒரு அச்சத்தை உண்டு பண்ணி
ஆனால் யாராவது ஒரு real estate advertisement, real estate investments are subject to market risk, and not only market risk, there is something called liquidity risk.
market risk. ஆமாம்,
Liquidity ரிஸ்க்னா நீங்கள் நினைச்ச போது அதை விற்க முடியாது.
அதிகம் ப்ராஃபிட் பண்ணக்கூடிய இடம் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஷேர் மார்க்கெட்டும். இப்போ இது ரெண்டுமே சொல்றதுக்கே இந்த சமூகத்தில் எப்படி அவங்களுக்கு கொண்டு போகிறது சார்?
இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இதில் என்ன பியூட்டி அப்படின்னதுன்னா, அது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் நடக்குது. ஃப்ரீ ப்ரோக்ராம். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு டீ காஃபி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதை கேட்குறதுக்கு வந்து மக்கள் ரெடியாக இல்லை. ஃபியூ மந்த்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எவ்வளோ பணம் கலெக்ட் ஆனதோ அதை விட மியூச்சுவல் ஃபண்டில் கலெக்ட் ஆயிருக்கு அதிகமாக. இது வந்து ஒரு பெரிய வெல்கமிங் சைன்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நாம் அனைவருக்கும் தேவையான நிதி தொடர்பான ஆலோசனைகளை வழங்க நிதி ஆலோசகர் பத்மநாபன் நம்மளுடன் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஜெயன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா
நீண்ட அனுபவம் உள்ள ஒரு நபர். இந்த பங்கு சந்தையாகட்டும் நிதி துறையிலாகட்டும் ஒரு அடிப்படையான கேள்வியிலேருந்து நம்ம தொடங்கலாம் சார்.
sure,
இப்போ நம்ம மாநிலத்தில் வந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் வந்து ஈக்விட்டி சார்ந்த முதலீடு இல்லை, வங்கி தான் அதிகமாக இருக்குது, கோல்டு இன்னும் அதிகமாகவே இருக்கும்.
கரெக்ட்,
ஆனாலும் அவங்கள போய் நம்ம ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அச்சப்படுறாங்க. இன்னும் குறிப்பாக என்ன வார்த்தை பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து சூதாட்டம், அதில் லாஸ் ஆகிடுவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட இந்த மாதிரி ஒரு முதலீடு இல்லாமல் இப்போ எப்படி சமூகத்தில் பெரும்பாலான மக்கள் மத்தியில் இந்த அச்சம் நிலவி இருக்குது சார்? தெரிஞ்சிருக்கும். யார் வந்து ஒரு இந்த துறை வந்து ஒரு அச்சமூட்ட துறைன்னு சொல்லிட்டு எப்படி பரவி இருக்குது சார் இந்த மக்கள் மத்தியில்?
very good question. இப்போ வந்து பார்த்தா ஒரு நைன்டீஸ் ஆர் ஏர்லி டூ தௌசண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் மார்க்கெட் வந்து அந்தளவுக்கு அது மெச்சூர் ஆகாத ஸ்டேஜ். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா SEBI, security exchange board of இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலர் இருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த கண்ட்ரோல்லாம் கிடையாது. அப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்கணும்னா எல்லோரும் வந்து அங்கேருந்து ஒரு இடத்துல போயிட்டு நான் எனக்கு இவ்வளோ ரூபா அவ்வளோன்னு சொல்லிட்டு கத்தி சொல்லணும். அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் ஸ்டாக்கே வரும். அங்கே நிறைய கோல்மால்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது லாங் பேக். அதாவது ஒரு ஸ்டாக் மார்க்கெட் வந்து வளராத காலத்தில், ஓகேங்களா?
காலகட்டம்
இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டெக்னாலஜி எல்லாமே வந்துடுச்சு. பட் இருந்தாலும் அன்றைக்கி இருக்க இருந்த ஒரு பயம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தையே அப்படியே எல்லாம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அப்படியே பரவிட்டு வந்தாங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் டூ தௌசண்ட்லலாம் even ninety ninety eight ninety நைன்லலாம் பிபிஎஃப்ல வந்து நமக்கு வந்து டுவெல்லேருந்து தேர்ட்டீன் பர்சன்டேஜ் பிபிஎஃப்ல கிடச்சிது. பேங்க்லலாம் ஒரு பத்து பதினெண்டு பர்சன்டேஜ் பேங்க் இது இப்போ சுந்தரம் ஃபினான்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெப்புட்டட் என்பிஎஃப்சியில் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ நார்மல் பீப்புள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அன்றைக்கும் இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு ஏழு எட்டு பர்சன்டேஜ் தான் இருந்தது. இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்டேஜ் இருக்குது, நமக்கு வந்து சேஃபாகவே வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கிடைக்குது அப்படின்னதுன்னா என்னத்துக்காக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரணும்? அதனால இன்றைக்கி நிறைய பேர் வரல, ஓகேயா? ஆனால் அப்போ இருந்த ஜென்ரேஷனுக்கும் இப்போ இருந்த இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸ், அதாவது ஒன்று சேஞ்ச் ஆகிடுச்சு, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் சேஞ்ச் ஆகலை. முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் லைக் உங்களுடைய ஃபாதர் ஆர் என்னுடைய ஃபாதர் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன மணி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய செலவுகள் எல்லாம் வச்சிட்ருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் அப்பா வந்து ஒரு அவர்னால ஒரு டூ வீலர் வாங்க முடியாது, ஒரு சைக்கிள் தான் வாங்க முடியும்னா சைக்கிள் தான் அது. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஈஸி கிரெடிட்டும் கிடையாது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்கள்கிட்ட இல்லையா கவலைப்படாதீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காரா, நீங்கள் இஎம்ஐயில் வா இஎம்ஐலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸி கிரெடிட் வந்துடுச்சு. அதோடு இல்லாமல் நம்ம வந்து என்னென்னா நம்மளுடைய என்ன தேவைன்னு உணர்றதை விட நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் வந்து நமக்கு என்ன வேணுங்கிறதையே முடிவு பண்ணுறாங்க.
முடிவு பண்ணுறாங்க,
ஸோ இது வந்து பியர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா அதுதான் நடக்குது. நமக்கு வந்து நம்மளால் முடியாதுங்கிறத நம்ம உணர்ந்தால் கூட பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நல்லா உசுப்பேற்றி விட்டு அல்லது உங்களுக்கு சார் ஈஸியாக கிரெடிட் மா திருப்பி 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 ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வந்து உங்களுக்கு எப்படியாவது உங்கள் பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. கரெக்டாக? இதனால வந்து என்ன ஆச்சு அப்படின்னதுன்னா நம்ம தேவையை தாண்டி விருப்பத்துக்கான பாதையில் போக ஆரம்பிச்சிட்டோம். அப்போ விருப்பத்துக்கான பாதையில் போகிறோம் அப்படிங்கும்போது நிறைய மணி தேவைப்படுது. ஆனால் இன்றைக்கி முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பெர்சன்டேஜ் வரையும் ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கிடைச்ச காலத்தில் இன்றைக்கி ஏழு பெர்சன்டேஜ் தான் பேங்க்கில் கிடைக்குது. அதே சமயத்தில் inflation is also seven to eight percentage. அப்போ இப்போ நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இன்ஃப்ளேஷனே பீட் பண்ண முடியாத நிலைமையில் இருக்குது. அப்போ டெஃபினட்டாக அவங்க வந்து ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டு அதுக்கு வந்து ஆகணும். ஆனால் முன்னாடி வந்து இது பரவி இருக்கிறதுனால அவங்களுக்கு அது வரதில்லை. இன்னொன்று வந்து நீங்கள் சொன்னீங்க சூதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து just for the argument sake இது சூதாட்டம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா எல்லா கண்ட்ரிலையும் எப்படி சூதாட்டத்தை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க?
அனுமதி வச்சிருப்பாங்க.
Number one. Number two, நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனிலாம் உலகத்தில் வந்து சிறந்த கம்பெனின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனி ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள்.
இன்றைக்கி வந்து ஆப்பிள் ஃபோன் வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு ஃபோன், கரெக்டாக?
கரெக்ட்
ஆப்பிள் ஃபோன் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு. நம்ம இன்றைக்கி ஒரு லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோசாஃப்ட், ஒரு ஜூம் பேசுகிற ஒரு ஜூமாக இருக்கட்டும், ஒரு அமேசானாக இருக்கட்டும், புரியுதுங்களா, மைக்ரோசாஃப்ட், எவ்ரி திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா it is stock market listed. நம்ம ஊர்லேயும் எல்லா கம்பெனியும் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனால் மட்டும்தான் கம்பெனினால் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுக்காக சார் ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகலை, இந்த கம்பெனி மூவ் ஆயிருக்குன்னா அதெல்லாம் வெரி ஃபியூ கம்பெனி. அவங்க வந்து ஓரளவுக்கு தான் க்ரோ ஆக முடியும். பயங்கரமான க்ரோத் வேணும் அப்படின்னதுன்னா அக்ராஸ் the வேர்ல்டுன்னதுன்னா டெஃபினட்டாக ஸ்டாக் மார்க்கெட் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து லிஸ்ட் ஆகிருக்கணும். ஸோ டெஃபினட்டாக ஸ்டாக் மார்க்கெட் வந்து சூதாட்டம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு, கரெக்டாக?
கரெக்ட்.
முன்னாடிலாம் நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன பையனாக இருக்கும்போது நீங்கள் வந்து இந்தியா, நான் இந்தியா ஜெயிக்குதுமே, நீங்கள் பாகிஸ்தான் ஜெயிக்குதுங்க, அது மாதிரி ஏதாவது நமக்குள்ளே நம்ம பெட் பண்ணுவோம். அது நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது, கரெக்டாக?
சும்மா அப்படியே பேசியே பண்ணிக்குவோம், பேசி.
நம்ம சும்மா சொல்லுவோம். அன்னைக்கு வந்து ஒரு தடவை நான் ஜெயிப்பேன், ஒரு தடவை நீங்கள் ஜெயிப்போங்க, கரெக்டாக?
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு டெக்னாலஜி இன்னும் கொஞ்சம் ஆக்சசிபிலிட்டி ஆஃப் பிளேயர்ஸ்லாம் வந்து ஜாஸ்தியானதுனால நம்ம ரெண்டு பேர் இருக்கிறத வந்து நம்ம நம்ம சொல்கிறோம், நம்ம கையில் ஒன்றும் கிடையாது. அந்த பிளேயரே நம்ம அப்ரோச் பண்ணி அவங்க வந்து சரியாக விளையாடாமல் பண்ணோன்னா நான் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. அப்போ கிரிக்கெட் வந்து சூதாட்டம் கிடையாது.
ம்
ஆனால் அந்த கிரிக்கெட்டை வச்சு சில பேர் வந்து கொஞ்ச நாள் ப்ளே பண்ணாங்க. பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிலலாம் வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி யாராவது பண்ணால் கூட அப்புறம் அவங்களுடைய கரியரே போச்சு. நிறைய கிரிக்கெட்டர் பார்த்துருக்கோம், கரியரே போச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சூதாட்டங்கிறது வந்து என்னை பொறுத்தவரையும் ரொம்ப கம்மி. கிரிக்கெட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் வந்து ஒரு சூதாட்டம் அப்படிங்கிறது வந்து அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கினீங்கன்னா நீண்ட கால முதலீட்டில் அது நல்ல ரிட்டர்ன் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வாங்கிட்டு நூறுரூவா ஸ்டாக்கு நீங்கள் நூற்றி பத்துன்னு நினைக்கிறீங்க, நான் தொண்ணூத்தஞ்சுன்னு போகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் வரும்போது தான் ஒரு தடவை நான் ஜெயிக்கிறேன், ஒரு தடவை நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அதனால தான் அதை வந்து சூதாட்டம்னு சொன்னாங்களே ஒழிய அது கண்டிப்பாக சூதாட்டமே கிடையாது.
கிடையாது. ஓகே சார், இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு பன்னிரெண்டு பதிமூணு சதவீதம்லாம் வந்து டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கொடுத்தாங்க வங்கியில் சொன்னீங்க.
கரெக்ட்
இப்போ இப்போது வந்து ஆறு ஏழு ஆயிட்டாங்க. இப்போ இங்கிருந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை பங்கு சந்தைக்கோ வரணும்னா என்ன மாதிரி பெருசாக அது ரிட்டர்ன் கொடுத்துட்டு போகுது அப்படி? ஏன்னா இப்போ இறங்கணும்னு சொல்லிட்டீங்க, இறங்கணும்னு ஒரு இடத்துல இருக்கும்போது இப்போ இவங்க அதை விட சேஃப் தானே. அப்போ இந்த இடத்துல வந்தால் அவங்களுக்கு என்ன பலன்?
சார். இப்போ வந்து என்னென்னா, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஏழு பர்சன்டேஜோ ஆறு பர்சன்டேஜோ டிபெண்டிங் ஆன் the interest சைக்கிளில் எப்போ நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்களோ அந்த ஏழு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ், இனிமேல் எட்டு பர்சன்டேஜ்க்கு மேலே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. கோயிங் ஃபார்வர்ட் கம்மியாக இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. So for example today seven seven and half பர்சன்டேஜ்னா அந்த பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பார்க்குறோன்னா இன்றைக்கி கேரண்டின்னு பார்க்குறோமே ஒழிய இந்த seven seven and half percentage வந்து கோயிங் ஃபார்வர்ட் நம்ம இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னதுன்னா அது டெஃபினட்டாக ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து when you are coming to the mutual fund, எதுக்காக மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரணும்?
ம் அதுதான்
கரெக்ட். இப்போ எதுக்காக மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இங்கே கேரண்டிங்கிற வார்த்தை கிடையாது, மியூச்சுவல் ஃபண்டில் கிடையாது.
மியூச்சுவல் ஃபண்டில்.
சரி, எங்கேயுமே கேரண்டிங்கிற வார்த்தை கிடையாது. நீங்கள் யாராவது கேரண்டின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதுக்கு நீங்கள் நிறைய ப்ரீமியம் பே பண்ணணும்.
ஓகே ஓகே
புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்குறீங்க அல்லது ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க அல்லது ஏசி வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன்.
சரி,
இப்போ என்ன அது லேப்டாப்புடைய ஒரு ஃப்ரிட்ஜுன்னு வச்சுங்க, ஃப்ரிட்ஜு வந்து இருபதாயிரம் ரூபாய். ஓகேங்களா? அப்போ ஃப்ரிட்ஜை மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க அவங்க வந்து என்ன சொல்லணும், ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லணுமா வேண்டாமா?
ஆமாம் சொல்லணும்.
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒன் இயர் மட்டும்தான் வாரண்டி.
வாரண்டி கொடுக்குறாங்க. கரெக்ட்.
நீங்கள் வந்து there is something called extended warranty. அந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டி வேணும்னா நீங்கள் இப்பயே வாங்கிக்கணும்.
பே பண்ணணும்,
அது வந்து ஒன் இயருக்கு வாங்கினீங்கன்னா நாலாயிரம் ரூபா, டூ இயர்ஸ்க்கு வாங்கினீங்கன்னா செவன் தௌசண்ட், த்ரீ இயர்ஸ் அப்படின்னா இந்த அமௌண்ட்டோட அனதர் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
பே பண்ணணும்.
கரெக்டுங்களா? அப்போ கேரண்டின்னு யாராவது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னதுன்னா we have to pay the premium.
Okay okay
அது வந்து ஜாஸ்தி. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஏற்கனவே ஃப்ரிட்ஜு இருபதாயிரம் ரூபா அப்படின்னதுன்னா இந்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கேரண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா another minimum twenty percentage any product for that matter. Even நீங்கள் ஒரு ஃபோன் வாங்கினாலும் சரி, ஆர் எல்லாத்துலேயும் இந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டிங்கிறது இன்றைக்கி ஆர்டர் ஆஃப் the டே, எல்லாத்துலேயுமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்துடுது. ஓகேயா? இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா கேரண்டிங்கிறத விட ஈவன் ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நல்ல இன்ஸ்டியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடி ரொம்ப பெரிய ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டி, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஆர் சென்னையில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, ஒரு ஐஐஎம், கரெக்டுங்களா? இது மாதிரி நிறைய ரெப்புடட் ஸ்கூல்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கூல்ஸ். இப்போ இந்த எந்த ஸ்கூல்லையாவது அல்லது எந்த காலேஜஸ்லையாவது நீங்கள் சேர்ந்தா உங்களுக்கு கேரண்டியாக அந்த ஒரு ஜாப் கிடைக்கும், கேரண்டியாக ஒன்று கிடைக்கும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
கிடையாது, ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை நம்பிக்கை எப்படி வருது அப்படின்னதுன்னா அந்த காலேஜ்லேருந்து எத்தனை பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்க அந்த ஸ்கூலில். நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்கூல் வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே வருஷத்துக்கு உங்கள் குழந்தைய படிக்க வைக்கலாம். ஒரு மீடியம் ஸ்கூலில் வந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் ரூபா வரையும் எல்கேஜி யூகேஜிக்கு நீங்கள் செலவாகுது.
உண்மை உண்மை.
கரெக்டுங்களா? இப்போ இந்த இத்தனை பத்தாயிரத்துக்கும் கேரண்டி கிடையாது, அஞ்சு லட்சத்துக்கும் கேரண்டி கிடையாது. ஆனால் அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா கொடுத்தோன்னா நம்ம அதிகம் பணம் கொடுத்தா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க, நல்ல என்விரான்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேரண்டிங்கிறது வந்து எங்கேயுமே கிடையாது. நம்ம என்ன பார்க்கணும்னா there is something called predictability. அங்கேருந்து அவுட்கம் எப்படி வருது. இப்போ நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ஏன் வரணும் அப்படின்னதுன்னா இன்றைக்கி வந்து எழுபத்தொம்போது எண்பதில் மும்பை பங்குச்சந்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்றைக்கி அதோடைய குறியீட்டு எண் நூறு.
இன்றைக்கி as we speak today இன்றைக்கி எழுபத்தஞ்சாயிரம். இது ஒரு எண்பத்தாறு வரையும் போயிட்டு ஒரு பதினோராயிரம் பாயிண்ட்டு கீழே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரையும் கீழே வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ நூறுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது மடங்கு இந்த லாஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸில்.
அதிகமாக இருக்குது,
இது வந்து நீங்கள் காம்பவுண்டிங் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் காம்பவுண்டிங். இது வந்து அன்னிலேருந்து இன்னி வரையும். ஓகே, இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ உடனே சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் வாஸ்தவம் சார், இப்போ நான் ஒன் இயருக்கு முன்னாடி பணம் போட்டேன், எனக்கு லாஸில் இருக்குது. சி, ஸ்டாக் மார்க்கெட்டோ or any investment for that matter, it's not a one year.
ம் ம்
நீங்கள் மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ நீங்கள் த்ரீ இயர்ஸில் பாருங்கள், ஃபைவ் இயர்ஸில் பாருங்கள், seven ten fifteen twenty twenty five thirty, அதில் எல்லாத்துலேயுமே ஒரு லார்ஜ் கேப்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெல் பர்சன்டேஜ், ஒரு மிட் கேப் ஸ்மால் கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு பீரியட் கிடைக்குது. அப்படின்னா என்னென்னா இதில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அதிகம். ம்
புரியுதுங்களா? ஏன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னா கம்பெனி இருக்கு இல்லையா, கம்பெனி வந்து மோஸ்ட் ஆஃப் the smaller கம்பெனிஸ்லாம் it is growing at the rate of twenty twenty five thirty பர்சன்டேஜ்க்கு மேலே க்ரோ ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ஜொமேட்டோ அப்படிங்கிற கம்பெனி அது வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க மெயினாக வந்து ஃபஸ்ட்டு ஃபுட் டெலிவரிக்கு தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா அது அது மூலமே வந்து உங்களுக்கு எல்லா பொருளும் இது பண்ணுறாங்க.
பொருளை சப்ளை பண்ண
ஒரு பிளிங்கிட்டுங்கிற ஆப் அது மாதிரி பண்ணுறாங்க.
ஆப்பில் வழியாக.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆப்பு பர்ஃபெக்டாக டெவலப் பண்ணாங்க. இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ஜொமேட்டோ தெரியுமா?
தெரியாது தெரியாது.
யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி அந்த கம்பெனியுடைய வேல்யூ வந்து ரெண்டு லட்சம் கோடி.
ரெண்டு லட்சம். ம்
புரியுதுங்களா? இது வந்து இந்த சென்செக்ஸில் ஒரு பார்ட் ஆஃப் the ஒரு கம்பெனி. அப்போ ஒரு சின்ன கம்பெனி வந்து இந்த மாதிரி க்ரோத் ப்ராஸ்பெக்டஸ்க்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து எல்லா கம்பெனியுமே மூவ் ஆகும்னா எல்லா கம்பெனியும் மூவ் ஆகாது. ஆனால் நிறைய கம்பெனிக்கு வந்து இந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் க்ரோத் வந்துங்க ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இது வந்து ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பெரிய கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வரையும் க்ரோ ஆகுது. நீங்கள் இன்றைக்கி ஒரு வேலைக்கு போகிற ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு சேர்ந்த உடனே அவங்க வந்து ஒரு கம் ஒரு வீடை வாங்குறாங்க. கரெக்டுங்களா?
ஆமாம், முதல் வேலை அது.
முதல் வேலை வீடை வாங்குறாங்க. இப்போ வீடை வாங்கும்போது அவங்களுடைய நம்பிக்கை என்ன, இந்த கம்பெனியில் என்னால் இன்னும் இருபது வருஷம் ஒர்க் பண்ண முடியும், அப்படி இல்லைன்னா கூட இந்த domain, whatever be the domain, whether it can be retail, banking, I T, any anything for that matter, இங்கே இந்த கம்பெனி இல்லைன்னா கூட வேறு ஒரு கம்பெனியில் எனக்கு இதே மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து ஹோம் லோனுக்கே போகிறாங்க.
ம் okay,
கரெக்டாக?
Correct sir.
இப்போ அவங்களுடைய அவங்களுக்கு வந்து இது மாதிரி ஹோம் லோன் இருபது வருஷம் கட்டணும் அப்படின்னதுன்னா அவங்களுடைய க்ரோத் வந்து ஆவரேஜாக ஒரு எயிட் டு டென் பர்சன்டேஜ் வந்து இயர் ஆன் இயர் க்ரோ ஆனால் தான் அவங்கனால இது பண்ண முடியும்.
கட்டி முடியும்.
எவ்ரி இயர் ஆகுமான்னு தெரியாது, பட் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இன்றைக்கி நீங்கள் ஒருத்தர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வேலைக்கு, எந்த இண்டஸ்ட்ரியாக வேணாலும் இருக்கட்டும், புரியுதுங்களா?
ம் ம் ஓகே. ம்
இன்றைக்கி வந்து அவங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அஞ்சு வருஷத்தில் மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் நாற்பதாயிரம் ரூபாய் ஆகிடுது, கரெக்டாக?
ஆ கண்டிப்பாக வந்துடும்.
அஞ்சு வருஷத்தில் அல்லது ஒரு முப்பத்தஞ்சாயிரமாவது அது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வந்ததுனாலே more than ten percentage compounding.
S,
அதனால டென் பர்சன்டேஜுங்கிறது அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு எம்ப்ளாயிக்கு பத்து பர்சன்டேஜ் அந்த எம்ப்ளாயர் கொடுக்கணும் அப்படின்னா அவங்க ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜாவது க்ரோ ஆகணுமா வேண்டாமா லாங்கர் பீரியடில் வந்தாங்க.
வந்தால் தான் கொடுக்க முடியும்.
ஸோ அதை தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அதனால அந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து டெஃபினட்டாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரையும் லாங் டேர்மில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து இங்கே பதினஞ்சு பர்சன்டேஜ் வரையும் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
ஆனால் இதில் ஒரே ஒரு சேலஞ்ச் வந்து என்னென்னா, இது ஏறி இறங்கி இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ பணத்தை போட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், நான் ஒரு லட்ச ரூபா போட்டேன், நான் ஐம்பதாயிரம் ரூபா போட்டேன், அதோடைய வேல்யூ தொண்ணூறாயிரம் ஆயிடுச்சு, எண்பதாயிரம் ஆயிடுச்சு. இங்கே வந்து we are talking about the value, கரெக்டாக?
ம் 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 ஆமாம் சார்.
ஆனால் நீங்கள் ஒரு தங்கம் வாங்கினீங்கன்னு வச்சுங்க, புரியுதுங்களா?
ம்
யாராவது ஒருத்தர், இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சார் உங்கள்கிட்ட எவ்வளோ தங்கம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்கிட்ட வீட்டில் வந்து இருபத்தஞ்சி பவுன் இருக்கும், முப்பது பவுன் இருக்கும், ஐம்பது பவுன் இருக்கும், நூறு பவுன் இருக்கும். இதுதான் வந்து உங்களுடைய ஜென்ரலாக நீங்கள் சொல்லக்கூடிய ஆன்சர். என்னைக்காவது நீங்கள் இருபத்தஞ்சு பவுன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அது வந்து இரநூறு கிராம், கரெக்டாக?
கரெக்டு. கரெக்ட்.
இன்றைக்கி வந்து எட்டாயிரம் ரூபாய், கரெக்டாக?
கிராம்
அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதோடைய வேல்யூ எனக்கு வந்து பதினாறு லட்சம் ரூபாய்க்கு என்கிட்ட பதினாறு லட்சம் ரூபாய் கோல்டு இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லி கேள்வி யாருமே சொல்கிறது கிடையாது.
இருக்கு. சொல்ல யாரும் சொல்ல மாட்டாங்க. இல்லை.
எப்போதுமே நீங்கள் வந்து யூனிட்டை ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வேல்யூவை பற்றி கவலைப்பட மாட்டீங்க.
ம்
அதனால தான் அது ஏறி இறங்கிட்டு இருந்தாலும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எவென்ச்சுவலி it will come அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறனால தான் ஹோல்டு பண்ணுறாங்க.
ம்
அதே மாதிரி same thing applicable to ஒரு ரியல் எஸ்டேட்.
ம்
இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பிளாட் இருக்குது சார், ஒரு வீடு இருக்குது சார், இப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
சார் என்கிட்ட ரியல் எஸ்டேட்டில் வந்து ரெண்டு பிளாட்டு, ஒரு பிளாட் வந்து ஐம்பது லட்சம் போகும், ஒரு கோடி ரூபா, இதில் நான் இருக்கிறது ஒரு கோடி, ரெண்டு கோடி ரூபாய் என்னுடைய ரியல் எஸ்டேட்டு அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப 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 கம்மி, யாரும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
அதுதான் சொல்கிறேன், ஓகேங்களா? அப்போ என்னென்னா நீங்கள் வந்து யூனிட்டை ஹோல்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன தெரியுது, என்ன எதை பற்றி கவலைப்படுறதுன்னா அந்த ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷனை பற்றி பற்றி கவலைப்படுறது இல்லை.
ம் ம்
இங்கேயும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணும்போது, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறீங்கன்னா அதில் என்ஏவின்னு சொல்கிறோம், நெட் அசெட் வேல்யூ. அதில் you are
வாங்கி Correct.
buying units. உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஓகே, இந்த ஃபண்டில் நான் invest பண்ணுறேன்னா அதில் நான் வந்து ஒரு லட்சம் யூனிட் சேர்க்கணும், பத்தாயிரம் யூனிட் சேர்க்கணும், இருபதாயிரம் unit. When you are focusing on units அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து you will stay longer. And இன்னொன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, ஏன் சார் வந்து அஞ்சு பெர்சன்டேஜ் கூட வரல அப்படின்னா, எப்போதுமே யாராவது ஒருத்தர் உண்மை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு மரியாதையே கிடையாது.
கிடையாது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, mutual fund investments are subject to market risk, please read the offer document carefully before investing அப்படிங்கிறாங்க.
correct. ஆமாம்
அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வரும்போது பாஸ்ட் ரிட்டனை பார்த்துட்டு வராதிங்க, இதில் உள்ள ரிஸ்க் ரிவார்டெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் invest பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு காஷன் சொல்கிறாங்க. கரெக்டாக?
ஆமாம்.
இந்த காஷன் வந்து யாருக்கும் பிடிக்கல, இது வந்து ஒரு அச்சத்தை இது பண்ணுது.
இது ஒரு அச்சத்தை உண்டு பண்ணு.
ஆனால் யோசிச்சு பாருங்க, ரியல் எஸ்டேட்டு ப்ரைஸ் வந்து எப்போதுமே மேலே போகுமா கீழே போகும் இல்லையா? விற்கவே முடியாது இல்லையா?
நிறைய ஒரு பத்து வருடம் ஒன்றுமே இல்லை சார்.
நிறைய பேர் ஆ ஆகலை இல்லையா? ஆனால் யாராவது ஒரு real estate advertisement, real estate investments are subject to market risk, and not only market risk, there is something called liquidity risk.
Market risk. ஆமாம்,
லிக்விடிட்டி ரிஸ்க்னா நீங்கள் நினைச்ச போது அதை விற்க முடியாது.
பணமாக மாற்ற முடியாது,
இப்போ தங்கத்துலேயும் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் தங்கம் நீங்கள் வந்து எட்டாயிரம் ரூபா கிராம்னா நீங்கள் போய் விற்றீங்கன்னா எட்டாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இத்தனை யூனிட் அப்படின்னதுன்னா நாளைக்கு கொடுத்தா அந்த வேல்யூ தங் இது go first of all real எஸ்டேட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் ரேட்டே கிடையாது.
கொடுத்துருவாங்க. கிடையாது.
கரெக்டாக? நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு அங்கே போய் கேட்டிங்கன்னா, இல்லை சார் அதெல்லாம் கிடையாது, டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்தீங்கன்னா வேணால் விற்கலாம், அதுவும் ப்ரா அதுவும் வந்து யாராவது ஒரு பையர் கிடச்சா.
பார்கெனிங் நடக்கும். கிடைச்சா கரெக்ட்.
கரெக்டாக? அங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு அந்த விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியுமே குறைவு.
பாசிபிலிட்டி குறைவு
ஸோ அதே மாதிரி தங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே முன்ன முன்னாடி ஒரு எட்டாயிரம் வரையும் வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு வந்தது, இப்போ எட்டாயிரத்தி இரநூறுக்கு டெஃபினட்டாக அது கீழே வரும். ஸோ இப்போ என்னென்னா கீழே வரும்போது யாருமே வந்து அது கீழே வருங்கிறதே இல்லை, தங்கம் மட்டும் எப்போதுமே மேலே போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா நம்மளுடைய புரிதல் இல்லாமல் இதான் வந்து இதுக்கு காரணம்னு நான் பார்க்குறேன்.
முக்கியமாக. ஓகே, சரி சார். இப்போது ஒரு குடும்பம் வந்து இல்லை ஒரு தனிநபர் வந்து முதலீடு பண்ணணும்னு பார்த்தா அவங்களுக்கு முதல் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் சொல்லிடுறாங்க. இது நம்மளுக்கு இப்போ படிப்பறிவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தால் கூட படிப்பறிவு குறைவாக இருந்த காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தை தங்கம் வாங்கி வச்சுக்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்த ஜென்ரேஷன் தான் வங்கியில் எப்படி போட சொல்ல ஆரம்பித்தாங்க. இது ரெண்டுமே மொத்தமாக பரவி இருக்கு.
கரெக்ட்
இப்போ இதுலேருந்து கொஞ்சம் அதிகம் ப்ராஃபிட் பண்ணக்கூடிய இடம் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ஷேர் மார்க்கெட்டும்.
கரெக்ட்
இப்போ இது ரெண்டுமே சொல்றதுக்கே இந்த சமூகத்தில் எப்படி அவங்களுக்கு கொண்டு போகிறது சார்? தங்கத்தை வந்து எல்லாருமே சொல்லிடுவாங்க, நீங்கள் ரியல் எஸ்டேட்டும் எல்லாரும் சொல்லிடுறாங்க, வீட்டு பக்கத்துல இருந்து நம்ம எல்லாரும் கிடைச்சிடும். இது ரெண்டுமே சொல்றதுக்கு பரவுறதுக்கு இந்த எஜுகேஷன் எப்படி சார் அவங்க கிட்ட போய் ரீச் ஆக்குறது?
கரெக்ட் சார். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு பைசா இன்வெஸ்டர் அவேர்னஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அவங்களே.
அவங்களே.
அதாவது ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் மேனேஜ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஃபண்டுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த ரெண்டு பைசா அப்படிங்கிறது வந்து ரஃப்லி அபவுட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் க்ரோர்ஸ்
ம் ஒரு ஒரு ஃபண்ட் ஹவுஸ் மொத்தம்.
மொத்தமாக.
ஓகே ஓகே
ஸோ மொத்தமாக ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்டருடைய அவேர்னஸுக்கு அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குன்னு இந்த பைசா இருக்குது.
ஓகே ஓகே
புரியுதுங்களா? இதில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதுன்னா, நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி அதில் வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் வரையும் எடுத்துகிட்டு நிறைய இடத்துல வந்து விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறாங்க, அல்லது இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
பண்ணுறது
இதில் என்ன பியூட்டி அப்படின்னதுன்னா, அவங்க வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வராங்க. ஓகே, வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஜென்ரல் டிஸ்கஷன், இன்னொரு ஒரு ஒன் ஹவர் எங்களை மாதிரி யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளுடைய ஒன் ஆன் ஒன் இன்ட்ராக்ஷன், அது எல்லாமே வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் நடக்குது. Okay, invariably Saturday evening or Sunday.
ம்
அதை தவிர அது முடித்த உடனே most of the people are also giving food.
Okay ஓ
புரியுதுங்களா? அப்போ நமக்கு வந்து ஒரு செவிக்கு உணவு, அதுக்கப்புறம் வயிற்றுக்கு உணவு, இவ்வளவும் கொடுத்துமே பார்த்தோன்னா நிறைய பேர் வர்றதில்லை வர்றதில்லை வர்றதில்லை.
வயிற்றுக்கு ஓ வரதில்லை
இப்போ நான் நானே வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூறு பேருக்கு நான் இப்போ கூப்பிட்டேன்னு வச்சுங்களேன், முப்பது பேர் வருவாங்க கேட்குறதுக்கு.
கேட்கறதுக்கு
இந்த இதுக்கு அவங்க எந்த விதமான பைசாவும் கிடையாது. It's a free okay free program.
free. ம்
நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அண்ட் you will also நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் உங்களை ஒரு ஏசி ஹாலில், எல்லாமே ஏசி ஹால் தான் இன்றைக்கி, ஏசி ஹாலில் இது பண்ணிவிட்டு ஒரு டீ காஃபி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா ஒரு ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதை கேட்குறதுக்கு வந்து மக்கள் ரெடியாக இல்லை.
இல்லை.
புரியுதுங்களா? இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஓகே, இப்போ இந்த இதை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னதுன்னா, இன்றைக்கி வந்து எஸ்பெஷலி ஆஃப்டர் கோவிட், கோவிடில் வந்து எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்,
வீட்டில் இருந்ததுனால அப்போ அவங்களுக்கு வந்து வெளியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த சமயத்தில் என்னென்னா நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. சில பேர் வந்து இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து at least slowly they understand, இந்த பைசா நமக்கு பத்தாது, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் பைசா பத்தாது. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் ஐட்டம் பார்த்தேன். லாஸ்ட்டு ஒன் இயர்லேயோ லாஸ்ட்டு ஃபியூ மந்த்ஸ்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எவ்வளோ பணம் கலெக்ட் ஆனதோ அதை விட மியூச்சுவல் ஃபண்டில் கலெக்ட் ஆகிருக்கு அதிகமாக.
அதிகமாக வந்துடுச்சு.
இது வந்து ஒரு பெரிய வெல்கமிங் சைன், கரெக்டுங்களா? சரி, எந்த ஒரு விஷயமுமே வந்து உடனே எதுவும் நடக்காது. ஏன்னா நிறைய, அதாவது ஊர் கூடினா தான் தேர் இழுக்க முடியும்னு சொல்லிட்டு everybody is doing their bit.
ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்லோலி வந்து இந்த அவேர்னஸ் வந்து கிராஜுவலாக வந்துட்டே இருக்குது. அதோடு இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன், இப்போ ஜென்ரேஷனை வந்து பார்த்தோன்னா நான் வந்து ஒரு மூணு ஜென்ரேஷனாக நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், அதாவது நம்மளுடைய தாத்தான்னு வச்சுக்கலாம். அந்த பீரியடில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல ஜாப் போனோமோ அங்கேயே அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே சொன்னாதான் அவங்க வேற எங்கேயும் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. லிட்ரலி ஒரு அடிமை மாதிரி தான் வந்து அந்த ஒரு ஜென்ரேஷன் இருந்தாங்க. அதனால் அவங்கனால பெருசாக பைசா எதுவுமே சேர்க்கவே முடியல. I am talking about the general people. அப்போ வந்து கைக்கும் வாய்க்கும் மட்டும்தான் இருந்தது. அடுத்த ஜென்ரேஷன், ஓகேங்களா, அந்த ஜென்ரேஷனில் வந்து ஓரளவுக்கு பணம் சேர்த்து கொஞ்சம் அவங்கனால ஏதாவது சேர்க்க முடிஞ்சுது அல்லது ஏதாவது செலவு பண்ண முடிஞ்சுது.
பசங்களை படிக்க வைக்கணும். ம்.
அது வந்து அடுத்த ஜென்ரேஷன்.
ஓகே.
இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு மோஸ்ட் ஆஃப் the people, ஓகேங்களா, மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து அவங்களுடைய பேசிக் நீட்ஸ் எல்லாமே it is already there. இப்போ நீங்களும் நானும் பிறக்கும்போது நம்ம வீட்டில் டூ வீலர் கூட கிடையாது, ஏசி கிடையாது, கார் கிடையாது, கரெக்டாக?
ம். ஆமாம் ஆமாம், உண்மை.
இன்றைக்கி இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா, இது இல்லாத ஒரு ஆளுங்களும் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், most of the most of the குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது, ஏற்கனவே ஒரு டூ வீலரோ ஒரு காரோ இருக்குது, ஒரு ஏர் கண்டிஷன் இருக்குது, ஒரு டிவி இருக்குது.
Maximum max.
இந்த மாதிரியான பேசிக் அம்யூனிட்டிஸ்லாம் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. ஸோ இப்போ பேசிக் இதெல்லாம் இருந்ததுனால இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஏதாவது நம்ம சம்பாதிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. முன்னாடி வந்து நம்பர் ஆஃப் பர்சனும் ஜாஸ்தி. யோசிச்சு பாருங்க, நாலஞ்சு பேர் இருக்கும்போது நான் என்ன பார்த்துக்கணும், என்னுடைய தம்பியை பார்க்கணும், தங்கையை பார்க்கணும், அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், அது மாதிரி பொறுப்பு நிறைய இருந்தது.
ம். ஆ குடும்பம்.
And most of the things வந்து will be taken care by your parents. அப்படின்னா உங்களுக்கு வந்து you have all the money எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா மோஸ்ட்லி தேர் எக்ஸ்பீரியன்ஸ் சீக்கர்ஸ். புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு வீட்டை வாங்கிட்டு நானும் வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுலலாம் விருப்பம் கிடையாது. அதுக்கு பதிலாக நான் ஒரு நல்ல ஒரு லொக்காலிட்டியில் நான் வசிக்கணும், ரெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி நிறைய ஊருக்கெல்லாம் நான் போய் பார்க்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும். நான் இந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வேறு ஏதாவது சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா? இன்றைக்கி பார்த்தோன்னா பெங்களூர் வந்து start up capital of the world, world not India.
World. ஓ,
அவ்வளோ ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பெங்களூரில் இன்றைக்கி ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வளோ வந்துகிட்டே இருக்குது.
ஒரு உருவாயிருக்கு.
இப்போ இன்ஃபேக்ட் என்னுடைய கசின் ஒருத்தர் இருக்கார், அவர் சொன்னார், ஒன் இயருக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம் சம்பளம், ஃப்ரெஷ்ஷாக வராங்கன்னு. அடுத்த ஒன் இயரில் அவன் வேலையை கற்றுட்டு ஐம்பதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரையும் போய்ட்றாங்க, டபுள்.
டபுள் டபுள்.
அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா டிமாண்ட் வந்து இருக்குது. Again not for everyone, அதாவது ஓரளவுக்கு டேலண்ட் பீப்புளுக்கு வந்து பார்த்தோன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து it's a huge opportunity.
அதான் நிறைய
So அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க.
இந்த ஃபீல்டுக்குள்ள வராங்க.
ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டி இல்லை.
இல்லை.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அவேர்னஸ் வந்துட்டுருக்கு. அதாவது Necessity is the mother of invention அப்படிம்பாங்க. ஸோ ஸ்லோலி இன்றைக்கி வந்து நம்ம சம்பாதிக்கிறது கம்மியாக தான் இருக்கும், நம்மளுடைய ஆஸ்பிரேஷன்லாம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோலி எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. It's only a question of time. டெஃபினட்டாக maybe five years down the லைனில் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இதில் வரதுக்கான
டூ தௌசண்ட் தேர்ட்டி கட் ஆஃபாக வச்சுக்கலாம்.
டெஃபினட்டாக நிறைய பேர் இங்கேருந்து ஒரு டபுள், அதாவது in terms of number of people participating as well as இன்றைக்கி அவங்க நிர்வகிக்கக்கூடிய தொகை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து ஒரு அறுபத்தி ஏழு லட்சம் கோடி மொத்தமாக மொத்தமாக மியூச்சுவல் ஃபண்டு இது பண்ணுறது எல்லாம் சேர்ந்து.
மொத்தம் டோட்டலாக எல்லா ஃபண்ட் ஹவுஸ் எல்லா ஃபண்ட் ஹவுஸும் சேர்த்து
ஸோ ரஃப்லி இன்னும் ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது ஈஸியாக டபுள் ஆகிடும்.
அது டபுளாக கூட ஆகிடும் சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.